வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
2019ஆம் ஆண்டின் பொருளாதார நிலைக்கு அடுத்த ஆண்டு செல்வோம், அமெரிக்காவில் அனுர உறுதி. தங்காலை ஐஸ்லாந்து ஆவதை தடுக்க அரசு மிரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா? ஓமல்பே தேரர் கேள்வி. ஜாலில் வீட்டுக்கு மேல் முறிந்து விழுந்து மரத்தால் பாரிய சேதம், பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை குறித்து அரசின் திட்டம், குவியும் வேலைவாய்ப்புகள். ஊழல் நிறைந்து அரசு நிறுவனங்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடா அனுப்புவதாக கூறி மக்களை ஏமாற்றி வந்த கும்பல் சுற்றி வளைத்து பிடித்த இலங்கை போலீசார். 2026ஆம் ஆண்டில் கல்வித்துறையை டிஜிட்டல் மயமாக்க திட்டம். பண பரிவர்த்தனையால் வந்த தகராறு, கடைக்குள் நுழைந்து கொடூரமாக கொல்லப்பட்ட நபர்.
இலங்கை பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதற்கு முன்பு 2019 இருந்த நிலைக்கு அடுத்த ஆண்டு திரும்பக்கூடிய வாய்ப்புள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை நியூயார்க்கில் சந்தித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டார். 2022ஆம் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக வங்குரோத்து நாடாக மாறிய இலங்கை இன்று அந்த நெருக்கடியை விரைவாக தீர்த்து வைத்த நாடாக மாறியுள்ளது என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி மேலும் கருத்து தெரிவிக்கையில், வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கு பெரும் ஆதரவை வழங்கினர். அவர்கள் நிதி உதவி செய்தனர். அந்த பங்களிப்பு வெற்றிக்கு வழிவகுத்தது. 2019 தேர்தலில் சுமார் 3% வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி நாங்கள். ஆனால் 2024 ஜனாதிபதி தேர்தலிலும் அதைத் தொடர்ந்து நடந்த பொதுத் தேர்தலிலும் இலங்கை வரலாற்றில் அதிக எண்ணிக்கையிலான பாராளுமன்ற ஆசனங்களை வென்று வெற்றி பெற முடிந்தது. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி அப்போதைய இலங்கை கடன்களை செலுத்த முடியாது என அதிகாரப்பூர்வமாக அறிவித்து எமது நாடு வங்குரோத்து நாடாக மாறியது. அப்போது ஆட்சியில் இருந்து ஆட்சியாளர்களை இலங்கை மக்கள் முதல் முறையாக வெளியேற்றனர். பொருளாதார நெருக்கடியில் மூழ்கியிருந்த நாட்டை நாம் தற்போது படிப்படியாக மீட்டு வருகின்றோம். ஒரு பொருளாதாரம் இப்படி சரிந்தால் ஒரு நாடு அதன் முந்தைய நிலைக்கு திரும்ப 10 ஆண்டுகள் ஆகும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். 2022ஆம் ஆண்டில் நாடு சரிந்திருந்தால் முந்தைய நிலைக்கு திரும்ப 2032 ஆகும். ஆனால் நாடு சரிவதற்கு முன்பு 2019 இருந்த பொருளாதாரத்தை அடுத்த ஆண்டு நாம் அடைய முடியும் என்று நினைக்கின்றோம் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு நிகழ்வு இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல பாகங்களில் இடம்பெற்று வருகிறது.
தமிழ் மக்களின் விடுதலைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்து தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நடைபெற்றது. தியாக தீபம் திலீபன் ஆகுதியான நேரமான காலை 10:48 மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அத்தோடு தியாகி திலீபனின் இறுதிநாள் நிகழ்வுகள் பருத்தித்துறை தியாகதீபன் திலீபனின் நினைவாலயத்தில் காலை 8 மணி முதல் அடையாள உண்ணாவிரதத்துடன் வடமராட்சி மக்களால் நினைவேந்தப்பட்டது. மாவீரர்களான பொட்சித்தமிழ் அவர்களது பெற்றோர் பரஞ்சோதி தவமணி அவர்களால் பொது ஈகை சுடர் ஏற்றப்பட்டது. தியாகதீபன் அவர்களது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்டவர்களால் மலரஞ்சலிகள் செலுத்தப்பட்டது. இதில் பருத்தித்துறை மௌலவி, இந்து சமய குரு, அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தியாகி திலீபன் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினர். இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளான இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் இடம்பெற்றிருந்தது. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் நவநீதன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் புதுக்குடியிருப்பு வர்த்தகர்கள் தங்களது கடைகளை மூடி தியாகதீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். பொதுச்சுடரினை சட்டத்தரணி தனஞ்சயன் ஏற்றி வைக்க அதனைத் தொடர்ந்து தியாகதீபம் திலீபனின் உருவப்படத்திற்கு வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவுரையுடன் அஞ்சலி நிகழ்வு நிறைவடைந்திருந்தது. தியாகதீபம் திலீபனின் 38வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று திருகோணமலை சிவன் கோயிலடி முன்றலிலும் இடம்பெற்றது. இதனை சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்தனர்.
தங்காலை ஐஸ்லாந்து ஆவதை தடுத்துள்ள அரசாங்கம் மீரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா என ஓமல்பே சோபித தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக அரசாங்கத்தால் உத்தேசிக்கப்பட்டுள்ள கஞ்சா உற்பத்தி திட்டம் தொடர்பில் அகில இலங்கை மகா பௌத்த சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், கஞ்சா உற்பத்தியை நாட்டுக்கு அந்நிய செலவாணியை ஈட்டும் ஒரு வருமான மூலமாக பார்ப்பதை அங்கீகரிக்க முடியாது. அப்போதைய ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இதில் பிரதான காரணகர்த்தாவாக செயல்பட்டார். கடந்த அரசாங்கத்தால் இதற்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்ட போது மகா சங்கத்தினர் உட்பட சகல மத தலைவர்களும் கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டனர். இறுதியில் இந்த யோசனையை முன்வைத்தவர்கள் முற்றாக மக்களால் நிராகரிக்கப்பட்டு தற்போது காணாமல் போயுள்ளனர். இதுகுறித்து அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும் தற்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திடம் பாராளுமன்றத்தில் சில கேள்விகளை எழுப்பினார். இந்த கஞ்சா உற்பத்தி வெற்றியளிக்கும் வேலை திட்டம் என நீங்கள் கூறினால் அதற்கான சந்தை என்ன என கூறுங்கள். எந்தெந்த நாடுகளுக்கு இவற்றை கொள்வனவு செய்ய போகின்றன? எந்த அளவுகளில் அவர்கள் இவற்றை கொள்வனவு செய்ய போகின்றார்கள்? ஏதேனும் ஒரு வகையில் வெளிநாடுகள் இவற்றை கொள்வனவு செய்யாவிட்டால் உற்பத்திகளுக்கு என்னவாகும் என்ற கேள்விகளை அவரால் அப்போதைய அரசாங்கத்திடம் கேட்கப்பட்டன. ஆனால் இதில் எந்தவொரு கேள்விக்கும் அன்று பதில் கிடைக்கவில்லை. இன்றும் நாம் அதே கேள்விகளை ஜனாதிபதி அனுரவிடம் கேட்கின்றோம். அன்று நிராகரிக்கப்பட்ட சடலங்களை இன்று மீண்டும் உயிர்ப்பிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கின்றதா? தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களிப்பதற்கு இதுவும் ஒரு பிரதான காரணியாக காணப்பட்டது. எனவே ஆட்சியாளர்கள் இதனை மறந்துவிடக்கூடாது. நிராகரிக்கப்பட்ட ஒரு வேலை திட்டத்தை மீள ஆரம்பிக்க தீர்மானித்தால் அரசாங்கம் அது குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். எமக்கு இதுவரை கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் 7 நிறுவனங்களுக்கு இது குறித்த பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதோடு அவற்றுடன் ஒப்பந்தங்களும் கைச்சாதிடப்பட்டுள்ளன. மீரிகம பிரதேசத்தில் 64 ஏக்கர் நிலப்பரப்பில் இவ்வாறு கஞ்சா உற்பத்தி மேற்கொள்ளப்படவுள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் எந்தவொரு பகிரங்க கலந்துரையாடல்களையும் முன்னெடுக்கவில்லை என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் குப்பிளான் பகுதியில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்று காரணமாக பனை மரம் ஒன்று வீட்டிற்கு மேல் முறிந்து வீழ்ந்ததால் வீடானது பாரிய சேதங்களுக்குள்ளாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja இதனை தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தமானது J211 கிராம சேவகர் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இதனால் ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வீட்டுக்கு முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரும் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாவது நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் சோடா மற்றும் குளோரின் உற்பத்திகள் மேற்கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
அதன்படி பொது தனியார் கூட்டு திட்டமான இந்த நடவடிக்கைக்கு உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாடுவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை அமைந்துள்ள வளாகத்தில் சோடா மற்றும் குளோரின் உற்பத்தி ஆலையை மீண்டும் ஆரம்பிப்பதன் சாத்தியப்பாடுகள் குறித்த ஆய்வுகள் நிறைவடைந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமான பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் ஒதுக்கப்பட்ட 30 ஏக்கர் நிலத்தில் செயல்படுவதற்கு முன்மொழியப்பட்ட திட்டத்திற்கான முதலீட்டாளர்களை தேடும் நடவடிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனூடாக சுமார் 95 நேரடி வேலைவாய்ப்புகளையும் சுமார் 2000 மறைமுக வேலைவாய்ப்புகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார்.
நாட்டின் பொருளாதாரத்தில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் நிறுவனம் சுங்க திணைக்களம் என லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் தலைவர் நீல் இத்தவெல தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற விரிவுரையொன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2024ஆம் ஆண்டில் தேசிய ஊழல் எதிர்ப்பு செயல் திட்டத்தை தயாரிப்பதற்காக நாங்கள் ஒரு கணக்கெடுப்பை நடத்தினோம். அதில் பொதுமக்கள் லஞ்சம் அல்லது ஊழலுக்கு ஆளாகக்கூடிய நிறுவனங்களாக தேர்ந்தெடுத்த 10 நிறுவனங்களை பற்றி கூறுகின்றேன். முதலாவது போலீஸ், இரண்டாவது அரசியல், மூன்றாவது சுங்கம், மேலும் குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை, பாடசாலை மற்றும் அமைச்சு, அத்துடன் காணிப்பதிவு அலுவலகங்கள், மாகாண சபைகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், பிரதேச செயலகங்கள், பதிவாளர் நாயக அலுவலகம் போன்றனவை பொதுமக்களின் கருத்தாகும். இருப்பினும் பொருளாதாரத்தை முக்கியமாக பாதிக்கும் 5 நிறுவனங்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். ஒன்று சுரங்கம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மற்றும் உள்ளூராட்சி திணைக்களம், அதேபோன்று மதுவரி திணைக்களம், குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம், மோட்டார் வாகன பதிவு அலுவலகம், அதேபோன்று மேலும் நிறுவனங்கள் உள்ளன. தேசிய ரத்தின கற்கள் மற்றும் ஆபரண அதிகார சபை, புவி சரிதவியல் ஆய்வு மற்றும் சுரங்கங்கள் பணியகம், இதுபோன்ற நிறுவனங்களில் ஊழலுக்கு மேல் ஊழல் இடம்பெறுகின்றன. அவற்றின் மூலம் ஊழல் செய்பவர்களுக்கு ஒரு புகலிடம் உருவாக்கப்பட்டு பண மோசடிக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. பின்னர் நான் குறிப்பிட்ட கணக்கெடுப்பில் ஊழல் கலாச்சாரத்திற்கு பங்களிக்கும் காரணிகளாக பொதுமக்கள் பின்வருவனவற்றை குறிப்பிட்டனர். நாட்டில் சரியான சட்டம் ஒழுங்கு இல்லாததே அதற்கு காரணம். நாட்டில் ஊழல் கலாச்சாரம் உருவாகின்றது. மேலும் லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிராக பொதுமக்கள் நடவடிக்கை எடுப்பதில்லை என்று கூறியதாக அவர் குறிப்பிட்டார்.
கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி மக்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் போலி ஆவணங்களை தயாரித்து வைத்திருந்ததாக இரு பெண்கள் உட்பட மூவர் நேற்றைய தினம் பம்பலப்பட்டி போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டு அவர்களிடமிருந்து போலி விசா ஸ்டிக்கர்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொருளை பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடையவர் என்றும், 2 பெண் சந்தேக நபர்களும் 26 மற்றும் 68 வயதுடையவர்கள் என்றும், அவர்கள் கோணக்கனாறு மற்றும் பொருளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் ஒரு சந்தேக நபர் மாத்திரம் கனடாவுக்கு அனுப்புவதாக உறுதியளித்து 38,31,000 மற்றும் 34,36,000 போன்ற பெரிய அளவிலான பணத்தை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர்கள் இதுபோன்ற வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து பம்பலப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்வித்துறையை டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான கொள்கை திட்ட வரைவை 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்திருப்பதாக கல்வி மறுசீரமைப்புக்கான டிஜிட்டல் செயலணியின் பணித்திட்டத்தை முன்வைத்த அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கல்வி மறுசீரமைப்புக்கான டிஜிட்டல் செயலணியினால் தயாரிக்கப்பட்டு பணித்திட்டத்தை முன்வைத்த அதிகாரிகள் 6 பிரிவுகளின் கீழ் மேற்கொள்ளப்படும் கல்வி மறுசீரமைப்பில் இந்த டிஜிட்டல் மயப்படுத்தலை முன்னெடுப்பது குறித்து கவனம் செலுத்தியிருப்பதாக சுட்டிக்காட்டினர். இதற்கு அமைய டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு சாதகமான பதிலை எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். 2025 டிசம்பர் 31ஆம் தேதியாகும் போது இணையதள வசதிகள் இல்லாத பாடசாலைகளுக்கு இணையதள வசதிகள், டிஜிட்டல் ஸ்மார்ட் போர்ட் மற்றும் கணனி அல்லது மடிக்கணனி அல்லாத பாடசாலைகளுக்கு அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் குறித்த செயலணியின் அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது காணப்படும் தகவல்களுக்கு அமைய நாட்டில் உள்ள 3 இரண்டாம் நிலை பாடசாலைகளுக்கு மின்சார வசதிகள் இல்லை என்றும், 546 பாடசாலைகளில் ஒரு கணனியோ அல்லது மடிக்கணினியோ அல்லது டப் கருவியோ இல்லை என்றும், 2088 பாடசாலைகளில் டிஜிட்டல் ஸ்மார்ட் பொருட்கள் இல்லை என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இங்கு உரையாற்றிய பிரதமர் எதிர்காலத்திற்காக அதிக அளவு பணத்தை முதலீடு செய்து மேற்கொள்ளப்படும் கல்வித்துறையில் இந்த தனித்துவமான மாற்றத்திற்கு அனைவரின் ஆதரவும் அவசியம் என்றும் கூறினார். அதன்படி கல்வி மறுசீரமைப்பு தொடர்பாக பொருத்தமான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை வழங்குமாறு டிஜிட்டல் செயலணியை அவர் கேட்டுக்கொண்டார்.
சர்வதேச உளநல தினத்தை முன்னிட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினரால் உளநல விழிப்புணர்வு நடைபவனி இன்றைய தினம் நடைபெற்றது. நெல்லியடி மாலை சந்தியிலிருந்து ஆரம்பமான குறித்த நடைபவனி மந்திகை சந்தி, சிலையடி சந்தி ஊடாக சரசாலை வீதியூடாக மந்திகை சந்தை வழியாக மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையை சென்றடைந்தது. இந்த நடைபவனியை யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு நடைபவனியை தொடங்கி வைத்தார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை பதில் மருத்துவ அத்தியட்சகர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பருத்தித்துறை நகரபிதா வின்சன் டிபோல் டக்ளஸ் போல், பருத்தித்துறை பிரதேச சபை உப தவிசாளர், பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை விசேட மருத்துவ நிபுணர்கள், மருத்துவர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நீர்கொழும்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரியமுல்ல பகுதியில் தாக்குதலுக்குள்ளாகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் டெல்மார்வத்த ஹல்கிரான் ஓயா பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தாக்குதலின் பின்னர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு போலீசார் தெரிவித்தனர். நேற்று வியாழக்கிழமை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த நபர் நீர்கொழும்பு பெரியமுல்ல பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். பண பரிவர்த்தனை தொடர்பாக அடையாளம் காணப்பட்ட ஒரு நபருடனான தகராறு காரணமாக ஏற்பட்ட தாக்குதலில் அவர் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. கடைக்குள் நுழைந்து அங்கு பணிபுரிந்த நபரை கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலை பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்ய நீர்கொழும்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புயலில் செல்ஃபி எடுக்க முயன்ற அதே நேரத்தில் சிறுவன் ஒருவரை ஆபத்தில் ஆழ்த்த முயன்றதாக கூறி இலங்கை மற்றும் இந்திய பெண்கள் இருவரை ஹாங்காங் போலீசார் கைது செய்துள்ளனர். சீனாவை நோக்கி நகரும் ரகசா புயல் ஹாங்காங்கை மிகவும் பாதித்துள்ளது. இதன் விளைவாக மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறும் கடலோர பகுதிகளில் இருந்து விலகி இருக்குமாறும் அந்நாட்டின் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதுபோன்ற சூழ்நிலையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த தாய் தனது பிள்ளையுடன் புயலில் புகைப்படம் எடுக்க சென்றதுடன் செல்ஃபியை தாயின் தோழியான இலங்கை பெண் எடுத்துள்ளார். அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு அலை அவர்கள் மூவரையும் இழுத்து சென்ற நிலையில் மூவரும் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று கூறப்படுகிறது. இருப்பினும் எச்சரிக்கை சமிக்ஞைகள் இருந்த போதிலும் அவர்களது 5 வயது பிள்ளையை ஆபத்தில் ஆழ்த்தி இந்த புகைப்படத்தை எடுத்ததற்காக 2 பெண்களையும் ஹாங்காங் போலீசார் கைது செய்துள்ளனர். அருகில் இருந்த ஒருவர் அவர்கள் புகைப்படம் எடுத்த தருணத்தையும் பின்னர் அவர்கள் அடித்து செல்லப்பட்ட விதத்தையும் தனது கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளார்.
நான் கேட்ட கேள்விகளுக்கு அமைச்சர்கள் இதுவரை எந்த பதில்களும் வழங்கவில்லை எனவும் யாழ்ப்பாணம் என்பது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிலைப்பட்டி இல்லை எனவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாராளுமன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இதான் சொல்றது பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனும் சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம்ன்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வரையில. நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள் என்று நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. வடக்கில் அபிவிருத்தி என்று சொல்ற பேர் வேலை மக்களுடைய காணிகள், மக்கள் அங்க சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக. எவ்வளவு பொய் சொல்றாருன்னு பாருங்கள் இவர்கள். நான் கேட்கிற முதலாவது கேள்வி, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த மானா பிரதீபனை நீங்க வெளியேற்றல, ஊழல்னு உங்க ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார், நீங்கள் மானா பிரதீபனை வெளியேற்றல. சரி, கவலை இல்லை, பரவாயில்லை. இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல, ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்கள்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லலுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்டக்கூடாது, பேக்காட்டக்கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க யாழ்ப்பாணத்துல, ஒரு வேலை எழும்பி சொல்ல சொல்லுங்க. இந்த டிசிசி மீட்டிங்கள்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க. சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்கக்கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரவற்றை வெற்றிலைப்பட்டி இல்லை.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவலர் வீதியில் தரித்து நின்ற மோட்டார் சைக்கிளில் பொருட்கள் திருடிய நபரொருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாய்பாபா ஆலயத்திற்கு வழிபாட்டிற்கு வந்த நல்லூர் பகுதியை சேர்ந்த யுவதியின் மோட்டார் சைக்கிளில் இருந்தே இந்த சூட்சமமான திருட்டு பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை சிசிடிவி காணொலியை வைத்து ஆரம்பித்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் நுணாவில் பகுதியில் வைத்து சாவகச்சேரி போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.